Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
சார், மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க போகுது சார்?
ஓரளவுக்கு இந்த வருடத்தின் தொடக்கத்தில் ஓரளவுக்கு அனுகூலமான பலன்கள் இருந்தது. இருந்தாலும் இவர்களுக்கு வந்து நடுவில் அந்த குரு வக்கரம் அப்படிங்கிறதும் சனி வக்கரம் அப்படின்னு வந்ததும் வெகு நாட்கள் இவர்களுக்கு ஒரு பாதிப்பை கொடுத்தது. பதினொன்றாம் பாவத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்து மூன்றாம் பார்வையாக ராசியை பார்த்ததனால் இவர்களுக்கு நிறைய விஷயம் டிலே டிலே. உடல் ரீதியாக குறிப்பாக பாதங்கள் எல்லாம் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டது. இதில் இவங்களுடைய பிரச்சனைக்கு நிறைய முக்கிய காரணம் பார்த்தா பன்னெண்டாம் பாவத்தில் அமர்ந்திருந்த அந்த ராகு பகவான் தான் அவர்களுக்கு காரணம். அந்த ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துல போகிறதுனால நிறைய வம்பு வழக்குலேருந்து இவர்களுக்கு பிரச்சனைகள் வரும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவர்களுக்கு தூங்க முடியும். ஏன்னா சயனஸ்தானத்தில் ராகு பகவான் வந்து இவர்கள் தூக்கத்தை குலைத்தது. சிம்மத்தில் வந்து கேது பகவான் அமரும் பொழுது இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதுசாக ஒரு ரிஸ்க் எடுக்கிறேன், அங்கீகரிக்கப்படாத ஒரு விஷயத்தில் போய் நம்ம தலையை உள்ள விட்டுறக்கூடாது. இவர்களுடைய லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் இவர்களுடைய விஷயத்தில் இவர்கள் கூடுதலாக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல் நிலையாக இருக்கட்டும், வியாபார முதலீடுகளாக இருக்கட்டும், மனித தலை இல்லாத தெய்வங்களை வழிபடுவது. இது ஆண் ராசிங்கிறதுனால நான் வந்து ஆஞ்சநேயரையும்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்முடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி வரப்போகின்ற இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் என்ன மாதிரியான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் ஏற்படுத்த போகுது, எந்தெந்த விஷயங்கள்ல நம்ம கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயம் நமக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் vel shankar சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம். சார்,
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ராகு கேது பெயர்ச்சி, ராகு கேது அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கின்ற ஒரு மிகப்பெரிய கிரகங்களாக கிரகங்களாகவே இருக்கு.
திருப்பி போடக்கூடிய
இப்போ இந்த மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினெட்டாம் தேதியில வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி வரப்போகுது. இந்த பெயர்ச்சியை பத்தின பொதுவான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னென்ன விஷயங்கள் சார்?
இந்த மாதம் sani peyarchi, இதே மா வருடத்தில் மே மாதம் குரு பெயர்ச்சி, இதே வருடத்தில் மே மாதம் ராகு கேது பெயர்ச்சி.
வருடாந்திர கிரகம்னு சொல்லும் பொழுது சனி பகவான், ராகு, கேது, குரு இந்த மூன்று பெயர்ச்சிகளுமே பொதுவாகவே ரொம்பவும் ஆர்வத்துடன் ஜோதிட ஆர்வலர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். பொதுவாகவே இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் அதிகம். ஏன் அப்படின்னா, காலபுருஷ ராசி பன்னெண்டாம் வீடு மீனத்திலிருந்து பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு இந்த ராகு என்பவர் வர இருக்கிறார். ராகுவை போல் கொடுப்பானில்லை, கேதுவை போல் கெடுப்பானில்லை அப்படிங்கிறது நீங்கள் ஜோதிடத்தில் ஒரு சொல்லடையாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ராகுங்கிற கிரகத்தை தான் போககாரகன் அப்படின்னும், கேதுங்கிற கிரகத்தை தான் ஞானகாரகன் அப்படின்னும் காரகத்துவம் ஜோதிடத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த ராகு கேதுக்குன்னு சொந்த வீடுகள் கிடையாது. இவர்கள் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறார்களோ அந்த வீட்டின் அதிபதியாகவும், எந்த நட்சத்திரத்தில் அதிபதியாக இருக்கிறார்களோ அந்த நட்சத்திரத்தின் அதிபதியாகவும் இவர்கள் செயல்படுவார்கள். இன்னைக்கு நிறைய ஜோதிட ஆர்வலர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியை ரொம்பவும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இதன் காரணம் என்னன்னா, ராகு பகவான் குருவின் விசேஷ பார்வையில் வந்து அமர இருக்கிறார். இது வந்து பன்னெண்டு வருடங்கள்ல மூணு தடவை தான் நடக்கும். ஒரு பர்முடேஷன் அண்ட் காம்பினேஷன்ல நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த வாய்ப்பு என்பது ஏற்படும். இப்போ ராகுங்கிறவர் ப்ளஸ்ஸும் கொடுப்பார், மைனஸும் கொடுப்பார். ஆனால் குருவின் பார்வை வரும் பொழுது அவருடைய மைனஸ் எல்லாம் ஃபில்டர் ஆகி ஒரு பியூரஸ்ட் சுபக்கிரகமாக செயல்படுவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். அவர் வந்து மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு விஷயத்தை விரிவாக்கம் செய்வது. இப்போ கேது வந்து சுருக்கி கொள்வது. இப்போ ஞானம் அப்படின்னு போகும்போது ஆசைகள் சுருங்கி விடும். இப்போ விரிவாக்கம் தான் பிறப்பின் சூட்சுமம். இப்போ மனிதன் விரிவாக்கம் ஆவதற்கு முக்கியமானதே இந்த ராகுங்கிற ஒரு கிரகம்தான். இப்போ இவர் காலபுருஷனுக்கு பதினொன்றாம் இடம் லாபத்தில் வந்து நிற்க போறார். ஸோ எல்லா ராசிக்காரர்களுமே ரொம்பவும் ஆர்வமாக எங்கள் ராசிக்கு இது என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறத எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் ராகு என்பவர் சனியை போல் செயல்படுவார், கேது என்பவர் செவ்வாயை போல் செயல்படுவார் பலன்களை கொடுப்பதில். இதில் ராகு என்பவர் விரிவடைந்து மேலும் மேலும் மேன்மையை கொடுப்பது, குருவின் பார்வையில் வந்து அமர்வது, குரு சண்டாள யோகமாக செயல்படுவதற்கு தயாராக இருக்கிறது. எந்தெந்த ராசிக்கு என்னென்ன கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத விரிவாக காண்போம்.
பார்க்கலாம். சார், மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க போகுது சார்? அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வரையும் மேஷ ராசிக்காரங்க எப்படி இருந்தாங்க, இனிமேல் எப்படி இருக்க போறாங்க?
மேஷ ராசிக்காரர்கள் வந்து என்னென்னா, இப்போ ஒரு விதத்தில் ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பதட்டத்திலையும், நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பயத்தில் இருக்கிறாங்க.
மேஷராசிக்காரங்களுக்கு இது நாள் வரைக்கும் லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தார். இவர்களுக்கு தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தார். ஓரளவுக்கு இந்த வருடத்தின் தொடக்கத்தில் ஓரளவுக்கு அனுகூலமான பலன்கள் இருந்தது. இருந்தாலும் இவர்களுக்கு வந்து நடுவில் அந்த குரு வக்கரம் அப்படிங்கிறதும் சனி வக்கரம் அப்படின்னு வந்ததும் வெகு நாட்கள் இவர்களுக்கு ஒரு பாதிப்பை கொடுத்தது. நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு வரவேண்டிய அந்த தன சம்பத்துக்கள், பணம் என்பது வரவில்லை. நிறைய உடல் பிரச்சனை எல்லாம் அவர்களுக்கு இருந்தது. இவங்களுக்கு யாராவது ஒருத்தங்க பணம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அவங்க வந்த உடனே சரி ஏதாவது அவங்க நமக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தா அந்த நேரத்திலும் அவர்கள் இவர்களிடமிருந்து தான் எதிர்பார்த்தார்கள். ஸோ நம்மகிட்ட யாராவது ஒருத்தவங்க கொடுக்க போகிறாங்கன்னு நினச்சா அவங்களே நம்மகிட்ட வந்து இனி மேலும் மேலும் பணம் கேட்குறாங்களே. ஏன்னா இவங்களுக்கு வந்து பொதுவாகவே ஒரு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசி பழக்கம். சொன்னால் சொன்ன விஷயத்தை சொல்வது போல் கரெக்டாக செய்து விடுவார்கள். ஆனால் அவர்களால் சரியாக செய்ய முடியவில்லை. பதினொன்றாம் பாவத்தில் சனி பகவான் வந்து அமர்ந்து மூன்றாம் பார்வையாக ராசியை பார்த்ததனால் இவர்களுக்கு நிறைய விஷயம் டிலே டிலே. இப்போ முடியுங்கிற மாதிரி இருக்கும், ஆனால் முடியாது. இப்போ முடியுங்கிற மாதிரி இருக்கும், ஆனால் முடியாது. நிறைய தாமதப்பட்ட மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. உடல் ரீதியாக குறிப்பாக பாதங்கள்லாம் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டது. இதில் இவங்களுடைய பிரச்சனைக்கு நிறைய முக்கிய காரணம் பார்த்தா பன்னெண்டாம் பாவத்தில் அமர்ந்திருந்த அந்த ராகு பகவான் தான் அவர்களுக்கு காரணம். மேஷராசிக்காரர்கள் இது நாள் வரை நிம்மதியை இழந்து விட்டார்கள்னு ஒரே வார்த்தையில சொன்னா அதுக்கு பூரணமான காரணம் இந்த ராகு என்ற ஒரு கிரகம். இப்போ இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த ராகு பகவான் பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு போறார். ஏழரை சனியில நடு விரய சனியா பதினொன்னுலேருந்து சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றது ஒரு மைனஸ் பாயிண்ட்டுன்னு இவர்கள் மனதளவில் எடுத்துக்கொண்டாலும் அதை விட ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் இவங்களுக்கு வெளியில போகுது. அப்போ அது இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். அந்த ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துல போறதுனால நிறைய வம்பு வழக்குலேருந்து இவர்களுக்கு பிரச்சனைகள் வரும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவர்களுக்கு தூங்க முடியும். ஏன்னா சயனஸ்தானத்தில் ராகு பகவான் வந்து இவர்கள் தூக்கத்தை குலைத்தது, பாதங்களில் நிறைய பிரச்சனைகள் கொடுத்தது, வெளிநாடுகளில் முதலீடு செஞ்ச வருமானம் பணம் எல்லாம் எதுவும் வராமல் போச்சு. நிறைய பேர் கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன், லீகல் அட்வொகேட்டுன்னு சுற்றிக்கிட்டு இருந்த நபர்களுக்கு அனுகூலமான ஒரு பலன் வரும். இதில் என்ன ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் மேஷராசிக்காரர்களுக்குன்னா, மூணாம் பாவத்தில் அமர்ந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்க்க இருக்கிறார். அதனால் பூரணமாக இவர்கள் நினைத்த காரியங்களில் இவர்களுக்கு வெற்றி என்பது கிடைக்கும். இங்கு ஆறாம் பாவத்தில் அமர்ந்த கேது பகவான் ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மத்தில் வந்து அமர இருக்கிறார்.
இப்போ பதினொன்றாம் பாவத்தில் வரக்கூடிய இந்த ராகு அப்படிங்கிற கிரகம் முதல்ல குருவின் நட்சத்திரத்தில் தான் வந்து அமர்வார். குரு என்பவர் இவர்களுக்கு பாக்யாதிபதி. அப்போ பாக்கியம் கிடைக்கும். பாக்கியம்னா ஒரு வீடு வாங்குறோம், ஒரு பெரிய கார் வாங்குகிறோம், ஒரு கோயில் திருப்பணி செய்கிறோம், ஒரு வெளிநாட்டுக்கு போகிறோம், இதெல்லாம் எப்போ நடக்கும்? காசு இருந்தால் தானே நடக்கும். அப்போ அந்த பாக்கியங்கள் இவர்களுக்கு நடக்கும். பிறகு ராகு சொந்த நட்சத்திரமான சதயத்தில் இவர்கள் சஞ்சாரம் செய்யும் பொழுது வருமானம் பல வழிகளில் இவர்களுக்கு வரும். இந்த பக்கம் ஒரு பக்கம் விரய சனியாக இருந்தாலும் வருமானம் வரும். அதனை புத்திசாலித்தனமாக இவர்கள் முதலீடு செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு ராகு பகவான் இவர்கள் சொந்த நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அப்பொழுதும் குருவின் பார்வை என்பது இருக்கும். இதனால் இவர்களுக்கு இந்த இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் என்னென்ன வில்லங்கம், என்னென்ன பிரச்சனைகளோ இந்த அனைத்து விஷயங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ லாபம், நினைத்த காரியத்தில் வெற்றி, மேலும் அடுத்த கட்டத்துக்கு போவது, வருமானம் வருவது, இந்த மாதிரி நிறைய ப்ளஸ் பாயிண்டை ராகு கொடுப்பதற்கு மேஷராசிக்காரர்களுக்கு தயாராக இருக்கிறார். குருவின் பார்வையில் வந்து அமர்கிறார். இந்த பக்கம் ஐந்தாம் இடத்தில் சிம்ம ராசியில் கேது பகவான் வந்து அமர்கிறார். இதனை கொஞ்சம் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து கவனமாக பார்க்க வேண்டும். ஏன்னா இந்த சிம்மத்தில் வந்து கேது பகவான் அமரும் பொழுது இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதுசாக ஒரு ரிஸ்க் எடுக்கிறேன், இந்த யூனிவர்சிட்டியில் போய் நான் சேர்க்குறேன், இந்த காலேஜில் போய் நான் சேர்க்குறேன் அப்படின்னு அங்கீகரிக்கப்படாத ஒரு விஷயத்தில் போய் நம்ம தலையை உள்ளே விட்டுறக்கூடாது. ஸ்கூலை மாற்றுறேன், டீச்சரை மாற்றுறேன் அப்படிங்கிறதுல கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். வயதை அனுசரித்து அந்த குழந்தைகளுக்கு வரக்கூடிய பழக்க வழக்கங்கள், புது ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதன் மூலம் என்ன டிஸ்டர்பன்ஸு, இதெல்லாம் அவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்கள், அதாவது ஒரு டேக்ஸு கட்ட வேண்டியதாக இருக்கலாம், பில்லு கட்ட வேண்டியதாக இருக்கலாம், இந்த அனைத்து விஷயங்களிலும் கொஞ்சம் அவர்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். கேது பகவான் முதலில் சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது குழந்தைகள் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம் தேவை. பிறகு இதே கேது பகவான் சுக்கிரனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுடைய லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் இவர்களுடைய விஷயத்தில் இவர்கள் கூடுதலாக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல் நிலையாக இருக்கட்டும், வியாபார முதலீடுகளாக இருக்கட்டும். பிறகு கேது பகவான் மக நட்சத்திரமான சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய இருப்பார். இந்த கேது பகவான் எங்கு வந்து அமர்ந்திருக்கிறாரோ அந்த இடத்தின் மேன்மைகளை, ஞானத்தை கொடுப்பார். நமக்கு ஒரு ஞானம்ங்கிறது எப்போ வரும்? ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும் பொழுது, ஒரு தோல்வி வரும் பொழுது நாம் எங்கே தப்பு பண்ணினோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி யோசிப்போம். அவ்வாறு யோசிக்கும் பொழுது மட்டும் நமக்கு அந்த ஞானம் வரும். அதன் மூலம் நாம் தெளிவடைந்து விடுவோம்.
இந்த ராகு கேது பயிற்சியில் முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய ஒரு முக்கியமான நபர்கள் அப்படின்னா மேஷராசிக்காரர்கள். தொடர்ச்சியாக ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கிட்டோம், மாட்டிக்கிட்டோம், நாங்கள் மோசம் போயிட்டோம், எனக்கு வர வேண்டியது வரலை, எல்லாமே பிளாக் ஆயிடுச்சு, எல்லாம் மூடி வச்சு பார்சல் போடுற ஸ்டேஜில் இருக்குது, கடையை லாக் பண்ணிவிட்டு சாவியை ஓனர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறேன், இனிமே நடத்துவேனா நடத்த மாட்டேனாங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிற நபர்களுக்கெல்லாம் தூசி தட்டி திரும்பவும் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இதனை இவர்கள் உபயோகித்து கொள்ள முடியும்.
சார், இப்போ மேஷ ராசிக்காரங்க இந்த ராகு கேது பெயர்ச்சியில செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா அது என்ன விஷயம்
பரிகாரம்னா ஐந்தாம் பாவத்தில் கேது பகவான் வந்து அமர இருக்கிறார். இந்த கேது பகவானுக்கு இவர்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னா கணபதி வழிபாடு. கணபதி வழிபாடுனா பிள்ளையார்பட்டியில், அதாவது மனித தலை இல்லாத தெய்வங்களை வழிபடுவது. இது ஆண் ராசிங்கிறதுனால நான் வந்து ஆஞ்சநேயரையும் கணபதியையும் சொல்கிறேன். இது பெண் ராசியாக இருந்தால் நம்ம வாராகி அப்படி கொண்டு போயிடலாம். ஸோ இந்த தொடர்ச்சியாக அனுமான் சாலிசா பாராயணம் செய்வது, சனிக்கிழமைகளில் வீட்டுக்கு அருகே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வந்து இவர்கள் வழிபாடு செய்வது, மேலும் இந்த கணபதி சம்பந்தப்பட்ட அனைத்து வழிபாடுகளும் அவர்களுடைய சக்திக்கு ஏற்றாற்போல் அவர்கள் செய்து கொள்ளலாம்.
சார்? மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க போகுது, எந்தெந்த இடங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.